Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
குரு தெய்வம். எனக்கு அறிவை தந்த ஜோதிட ஆசான் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சேலம் இரும்பாலையைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சேலம் விஜயன் சார் அவர்களுக்கும் அவருடைய பாதம் பணிந்து, இந்த சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சக்தி குரு ஐயா அவர்களுடைய பாதம் பணிந்து, என் அறிவுக்கு எட்டியவரை சின்ன ஒரு கருத்துக்களை சொல்ல வந்திருக்கேங்க. ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சார், மாந்தின்றது ஒரு கிரகம் இருக்குது. அது பெருசாக தமிழ்நாட்டில் வந்து பேசப்படலை. தமிழ்நாட்டில் வந்து மாந்தின்ற ஒரு கிரகம் இருக்குது. அதை பெருசாக யாரும் எடுத்துக்காமலே நம்ம பலனை பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம கிரகத்தை வச்சே பலன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கேரளாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உன்னின்னு ஒரு குருநாதர், அவர் வந்து நமக்கு அறிமுகமானாருங்க. அவர் வந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. கரெக்டாக இருக்குங்க, மேட்சாக இருக்குது. மாந்தியை பற்றி எந்தெந்த கிரகத்தோடு மாந்தி சேர்ந்தால் அது என்னென்ன பிரச்சனை கொடுக்குது, என்னென்ன அவனை அந்த ஜாதகரை வந்து என்னென்ன செய்யுது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருங்க. ஒரு 10 பாயிண்ட் உங்களுக்காக நான் கொடுக்க. அங்கேருந்து கரூர்லேருந்து, என் பேர் சாய் பிரபாகரன், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்துங்க, மாந்தி வந்து செவ்வாயோடு சேர்ந்துருக்குதுங்க. காலபுருஷனுக்கு முதல் வீடு அளவுங்களா. செவ்வாயோட மாந்தி சேரும் பொழுது அந்த ஜாதகர் கடன் படுறாருங்க. கடன் 10 லட்சம் வரைக்கும் கடன் படுறாருங்க. அது எந்த கேட்டகரி வேணாலும் இருக்கலாம், 3 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். அவங்க அவங்க சுற்று வட்டாரத்துக்கு தகுந்த மாதிரி கடன் பட்டுக்கிறாங்க. இப்போ பெரிய பெரிய நிறுவனம் நடத்துகிறாங்க அப்படின்னாக்கா 10 லட்சம், 20 லட்சம், 30 லட்சம் வரைக்கும் கடன் பட்டுக்கிறாங்க. செவ்வாயோட மாந்தி இருந்தால் நீங்கள் ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்கள் வேறு எதையுமே பார்க்க வேண்டியதில்லை, எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. செவ்வாயோட மாந்தி இருக்கா, கடன் 5 லட்சம். ஒரு பெரிய காரில் வர்றாங்க அப்படின்னா, ஒரு 10 லட்ச ரூபா காரில் வர்றாங்கன்னாக்கா அவங்களுக்கு 15 லட்ச ரூபா கடன் இருக்கும். கட்டாயமாக கடன் இருக்கும். கடன் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க, சொல்ல முடியாது. ஒரே கிரகம் செவ்வாய் மாந்தி, இந்த சேர்க்கையை மட்டுமே சொல்லிட்டு வரேன், அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் குருவோட சேர்ந்துட்டா வச்சுக்கோங்க, செவ்வாய் குருவோடு சேர்ந்துட்டா தங்கம் தொலைஞ்சிரும் அல்லது தங்கம் வித்துருவாங்க. அடமானம் வச்சு திருப்ப முடியாமல் விற்று போயிடும்.
மாந்தி குரு, சாரி மாந்தி குரு, மாந்தி குரு. நான் சொல்கிறது எல்லாமே மாந்தியோட சேர்ந்து தான். மாந்தி குரு, மாந்தியோட குரு செவ்வாய் சம்மந்தப்பட்டுட்டா கடன் படுவார்கள். ஆனால் கட்டக்கூடிய கடனாக இருக்கும். ஒரு 1 லட்சம் 2 லட்சத்தில் ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கடன் தான் இருக்கும். கடன் வலிக்காது அவர்களுக்கு. குரு சம்மந்தப்படலைன்னா, செவ்வாயோட மட்டுமே இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கடனை எப்படா கட்டி முடிப்போம் அப்படின்னு கடனில் சிக்கி தவிச்சு அவங்க வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்க. குரு சம்மந்தப்படலைன்னா, செவ்வாயோட மாந்தி சேர்ந்தால் மட்டும் இது இந்த நிலை இருக்குது. சரி, அடுத்து வந்து குருவோடு சேர்ந்துட்டா தங்கம் தொலைஞ்சு போயிடும். கட்டாயமாக தங்கத்தால் அவங்க வந்து இழப்பு கண்டிப்பாக சந்திச்சே தருவாங்க. அடுத்தாப்புல மாந்தி வந்து புதனோட சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. மாந்தி புதனோட சேர்ந்துச்சுன்னா காலபுருஷனுக்கு 3ஆம் வீடு தம்பி, தம்பி ஜாதகத்தில் இல்லைன்னே சொல்லிடலாங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து புதனோட மாந்தி இருக்குது அப்படின்னா தம்பி இல்லைப்பா உனக்கு அப்படின்னு சொல்லிடலாம். முதல் தம்பி இல்லைன்னு சொல்லலாம். அடுத்த தம்பி ரெண்டாவது தம்பிக்கு சூரியனை எடுக்கணும். அதுக்கு 3ஆம் இடம், அதுக்கு 3ஆம் இடம் சூரியன். அந்த சூரியனை வந்து மாந்தியோடு சேர்ந்துருக்குது அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து ரெண்டாவது தம்பி இல்லை, உனக்கு இளையவங்க 2 பேருமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். கட்டாயமாக சொல்லலாம். அப்படியே வரிசையாக போயிட்டு இருக்கும்போது அப்படியே 3ஆம் இடம் மூணாவது தம்பிக்கு துலாம் வீட்டை எடுத்துக்கணும். சுக்கிரனோட மாந்தி சேரும்போது முதல் மனைவி தங்காதுங்க. சுக்கிரனோட மாந்தி சேர்ந்துட்டா முதல் மனைவி தங்காது. இது தெளிவாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முதல் மனைவி கட்டாயமாக தங்குறது இல்லை. அப்படியே தங்கி இருந்துக்குன்னு அப்படின்னு வச்சுக்கிட்டா இப்படி தான் இருக்கும். கணவனோடு
பிரிவினை சிக்கல் ஏற்படும்.
ஏட்டிக்கு போட்டியாக இந்த கரண்டி, ஸ்பூனு, மத்து இதெல்லாமே கொண்டு அடிக்கிற குணத்தை கொடுத்துருதுங்க. கணவனை அடிக்கிற குணத்தை கொடுத்துருது. கணவனுக்கும் மனைவிக்கும் 2 பேர்த்துக்குமே சுக்கிரன் மாந்தியோடு சேர்ந்துட்டா அவங்க வாழ முடியாது. அப்படியே வாழ்ந்தாலும் சண்டை சச்சரவு, தெருவு வீதியில் சண்டை போடுவாங்க.
சார், இது வந்து ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் ரெண்டுமே எடுத்துக்குவாங்களா?
ஆமாம்,
அப்படியா?
அது சொல்லி புரிஞ்சுட்டு அப்புறம் கேட்கலாம்.
சரி சரி சரி.
ரெண்டு ஜாதகத்திலுமே சார், ரெண்டு ஜாதகத்திலுமே நம்ம பார்க்கணுங்க. சுக்கிரன் மாந்தியோடு இருந்துட்டா திருமண பொருத்தத்தில் தயவு செஞ்சு சேர்த்து வச்சிடாதீங்க. அது ஒரு கிரகமே நமக்கு போதுமானது. சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க, பொழுதுன்னைக்கு சண்டை கட்டுவாங்க. அவங்க ஒற்றுமை வாழ முடியாது, பிரிச்சிடும், கிரகம் பிரித்து வச்சிரும். ஒருத்தருக்கு குருவோட சேர்ந்து மாந்தி சேர்ந்துருக்குது, இன்னொருத்தருக்கு சேரலை. அப்படி தான் நம்ம சேர்த்தணும். மொத்தம் 4 கிரகங்கள் சார். செவ்வாய், சுக்கிரன், குரு, சனி. பொருளாதாரத்துக்கு குரு எடுத்துக்கிறோம், தொழிலுக்கு சனி எடுத்துக்கிறோம். செவ்வாங்கிறது வந்து காலபுருஷனுடைய வீடு, ஜாதகரை நம்ம எடுத்துக்கிறோம். முதல் வீடு காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் எத்தனை கொடுத்துருக்காங்க. அப்போ செவ்வாய் தான் நம்ம ஜாதகரை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். லக்னத்தை அப்புறம் வச்சுக்கலாங்க. செவ்வாயை தொட்டு போகும்பொழுது உங்களுக்கு அருமையாக மெசேஜ் அருமையாக எடுத்து கொடுக்குதுங்க. வந்து உட்காந்து நான் நிறைய பேர்த்துக்கு மிராக்கல் பண்ணியிருக்கேன். என்னப்பா சின்ன வயசாக இருக்க அந்த பையனுக்கு கரெக்டாக சொல்கிறாப்புலப்பா, சின்ன வயசாக தான் இருக்குது ஆனால் கரெக்டாக சொல்கிறாப்புலப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. அது அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன். ஜாதகம் சொல்லும்போது இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அப்படியே உட்காந்துடுறாங்க, கம்முன்னு உட்காந்துடுறாங்க. மாந்தியை வச்சு மட்டுமே சும்மா நம்ம அது இதுன்னு நீங்கள் எந்த முறையில் வேணாலும் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கங்க, தப்பு இல்லை. பாரம்பரியம்னா பாரம்பரியத்தை பார்த்துக்குங்க, சுகர் நாடியை சுகர் நாடியை பார்த்துக்குங்க. உங்களுக்கு என்னென்ன முறைகள் தெரியுமோ அத்தனையும் பார்த்துக்கங்க. கூட இதையும் வச்சுக்கோங்க, ஒரு 10 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இதை சொன்னீங்கன்னா அவங்க ஆமாம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னு சொல்கிறதுக்கே வழியே இல்லை. ஏப்பா அந்த ஆள் தங்கம் தொலைஞ்சு போகிறதுல சொல்கிறா, அப்படி அந்த ஆள் சொல்கிறது தப்பு வந்துருமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு பாயிண்ட்டு தான் நமக்கு வேணும். மற்றபடி நம்ம கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறது எல்லாமே இருக்குங்க. இந்த மாந்தியை வச்சு இது மாதிரி சொல்லிக்கிட்டே வரலாங்க. அம்மாவுக்கு ஆயுள் இருக்குமா இருக்காதா? அம்மாவிற்கு ஆயுள் இருக்குமா இருக்காதா? ரெண்டே கிரகம் தாங்க. மாந்தி ஒன்று, சதய நட்சத்திரம் ஒன்று. காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு சந்திரன், சந்திரன் மாந்தியோடு இருக்குது. அதுக்கு 8ஆம் வீடு கும்பம், கும்பத்தில் சதய நட்சத்திரம் இருக்குது. அந்த சதய நட்சத்திரத்தில் ஆயுள் கரகன் சனி அங்கே உட்காந்துட்டார். 8 குடையவன், கடகத்துக்கு 8 குடையவன் சனி. அப்போது சதய நட்சத்திரத்தில் சனியும் சந்திரனோட மாந்தியும் சேர்ந்துட்டா அம்மா இருக்க மாட்டாங்க. கம்பல்சரி நீங்கள் எல்லா ஜாதகத்தையும் செக் பண்ணி பாருங்க. அடித்து சொல்லுங்க, அம்மா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க, அம்மா இருக்க மாட்டாங்க. கடகத்தில் சந்திரனோட மாந்தியும் 8 குடையவன் சனி சதயம் வாங்கி ரெண்டு பேரும் நிற்கும் போது அம்மா இருக்க மாட்டாங்க. சரி, அப்பா இருக்க மாட்டாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு குரு, தனுசு வீடு, அதுக்கு 8ஆம் இடம் சந்திரன். குரு மாந்தியோடு சந்திரன் சதய நட்சத்திரத்தில் இருந்தால் அப்பா இருக்க மாட்டார், இருக்க மாட்டாருங்க. அவருக்கு வாழ்வாங்க, ஒன்றா வாழ்வாங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருப்பாங்க, அப்புறம் ஒருத்தரை போட்டுரும். இந்த கிரகங்கள் இதெல்லாம் செய்யுதுங்க. மாந்தியும் சதய நட்சத்திரமும் இவ்வளவு செய்யுதுங்க. இதை நான் அனுபவித்து பல ஒரு 10, 50, 100 ஜாதகம் பார்த்துட்டேங்க. 100 ஜாதகத்துலேயும் கரெக்டாக மேட்ச் ஆகுது, எல்லாரும் கரெக்டாக அப்படின்றாங்க. அதனால் அந்த பாயிண்ட்ஸை நீங்களும் எடுத்துக்கங்க, எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த முறையில் ஜாதகம் பார்த்தாலும் சரிங்க சார், இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னு சொன்னாலும் ஃபோன் எனக்கு போடுங்க, நான் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், விளக்கத்தை நான் சொல்கிறேன். இல்லைன்றே சொல்ல மாட்டார்கள். அப்படியான ஒரு இந்த மாந்தி தோஷத்தை கொடுக்குதுங்க.
அப்பா இருக்க மாட்டேன்றது சொல்லிட்டோம், கடன் சொல்லிட்டோம், இதெல்லாமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? பெரியம்மா அதான் காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு அம்மா, அம்மாவுக்கு அக்கா ரிஷப வீடு, ரிஷபத்துக்கு 8 குடையவன் குரு, சுக்கிரனும் குருவும் 2 பேரும் மாந்தி சதய நட்சத்திரம். மாந்தி சுக்கிரனோடு சேர்ந்துருக்குது, குரு சதயம் வாங்கிக்கிச்சு. அப்படி இருந்தால் பெரியம்மா இல்லை, அம்மாவுடைய அக்கா முதல் அக்கா கிடையாது, அடித்து சொல்லலாம். அப்படி சொல்லும்போது இல்லாதவர்களை நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிரகம் இப்படி நின்றுச்சுன்னா பார்த்தோம்னா அப்படியே ஒரே பார்வை தான், 2 கிரகம் தான் பார்க்க போகிறோம், சுக்கிரனும் குரு. மாந்தி சதயம் டச்சப்பு. பெரியம்மா இல்லைங்க, உங்களுக்கு பெரியம்மா கிடையாது. ஆமாங்க, பெரியம்மா தவறிட்டாங்க. செவ்வாவோட மாந்தி சேர்ந்துட்டால் அவங்க வீட்டில் அவங்க இப்போ ஒரு ஜாதகம், சின்ன குழந்தை ஜாதகம்னா அவங்க அப்பா அம்மாவோ அவங்க தாத்தா பாட்டியோ யாராவது நெருப்பில் மாண்டிருப்பாங்க, நெருப்பு தீ பிடிச்சி எரிஞ்சு செத்துருப்பாங்க, அப்படி நடக்கும். சனியோட மாந்தி சேர்ந்துச்சுன்னா அவங்க அந்த முன்னோர்கள், அவங்க குடும்பத்தில் அந்த ஜாதகருடைய முன்னோர்கள் வந்து தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. இறந்ததை வந்து இப்படிலாம் இறந்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தாப்புல வந்து பெரியம்மா சொல்லிட்டோம். பெரியப்பா சுக்கிரனோட மாந்தி சேர்ந்துச்சுன்னா அப்பாவுக்கு முதல் அண்ணன் சுக்கிரன் துலாம் வீடு, அதுக்கு 8 கூடியவன் சுக்கிரனை வர்றதுனால மாந்தியோடு சுக்கிரனோடு மாந்தி சேர்ந்துட்டா அப்பாவுடைய முதல் அண்ணன் இல்லை, முதல் பெரியப்பா, ஜாதகரோட முதல் பெரியப்பா இல்லை அப்படின்னு அடித்து சொல்லலாம். இதெல்லாமே பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள். இந்த கிரகம் மாந்தி இந்த கிரகத்தோடு இந்த கிரகத்தோட சதய நட்சத்திரமும் இப்படி இருந்துச்சுன்னா பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள். இந்த நட்சத்திரம் இதை வந்து பாதிப்பை தடுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா குரு நட்சத்திரமும் சனி நட்சத்திரமும் தடுக்குது, ஆயுளை கொடுக்குது.
சொல்லுங்க.
குரு நட்சத்திரமும் சனி நட்சத்திரமும் சார், இந்த 2 நட்சத்திரம் வாங்கினவங்க 8 குடையவனை பார்த்துட்டா, அந்த நான் சொல்கிற ஸ்தானத்துக்கு 8 குடையவனை வர்றாரு இல்லைங்களா, அவரை பார்த்துட்டா ஆயுளை கொடுக்கிறது, கண்டத்தை கொடுக்கும், அடிபடுவாங்க, ஆஸ்பத்திரி போவாங்க, ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க, வீட்டுக்கு பிழைச்சி வந்துடுவாங்க.
லீவுமா, நாளைக்கு வாங்கம்மா. ஆ.
சனி நட்சத்திரமும் குரு நட்சத்திரமும் மட்டும் ஆயுளை கொடுக்கிறது.
ம். ம்.
நட்சத்திரம் தாங்க. அதே மாதிரி திருமணத்தை வந்து தடுக்கிற கிரகம் 3 நட்சத்திரங்கள். அஸ்வினி மகம் மூலம் கேது நட்சத்திரம். அஸ்வினி மகம் மூலம் கேது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்னாலும் லக்னத்துக்கு 2, காலபுருஷனுக்கு 2,
இல்லைம்மா, நாளைக்கு வாங்கம்மா, இன்னைக்கு லீவுமா. இன்னைக்கு லீவு, நாளைக்கு வாங்க.
ராசிக்கு 2. சந்திரனுக்கு 2ஆம் இடம், காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், லக்னத்துக்கு 2ஆம் இடம்.
ஆமாம்.
இந்த 3 2ஆம் இடத்தையும் இந்த நட்சத்திரங்கள், கேதுனுடைய நட்சத்திரங்கள், அஸ்வினி மகம் மூல நட்சத்திரம் யார் வாங்கினாலும் சரி அவங்க கெட்டு போயிடுவாங்க. அதை டச் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் இல்லை, அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதே கிடையாது. காலபுருஷனுக்கு 2ஆம் வீடு சுக்கிரன், லக்னத்துக்கு 2 கூடியவர் யாரோ அவரு, ராசிக்கு 2 கூடியவர் யாரோ அவங்க. இந்த 3 பேரையும் கேது நட்சத்திரம் தொடர்பு கொண்டா அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரம் பெற்ற கிரகங்கள் அந்த 3 கிரகத்தையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. ராசியிலையும் அம்சத்துலையும். அம்சம் வந்து மெயினாக பார்க்கணும். ராசியை கூட நம்ம லேசாக பார்க்கலாம், அம்சத்தை மெயினாக தொட்டு போகணும். அம்சத்தை மெயினாக தொட்டு போனால் தான் அது எந்த அளவுக்கு வலிமை இருக்குதுன்னு நம்ம பார்க்க முடியும். ராசியில் வந்து மாந்தி தொடாது, அம்சத்தில் மாந்தி தொட்டு போயிடும். மாந்தி தொட்டுருச்சுன்னா அந்த கிரகம் அவுட் ஆகுது. 3 கிரகம் இருக்குது பார்த்தீங்களா, 3 கெட்டுச்சுன்னா அவனுக்கு 46 வயசு வரை கல்யாணம் ஆகாது.
ஹலோ,
மேசத்துக்கு 2ஆம் இடமும், லக்னத்துக்கு 2ஆம் இடமும், ராசிக்கு 2ஆம் இடமும், 3 2ஆம் இடமும் கேது நட்சத்திரம் வாங்கின கிரகங்கள் தொட்டு போயிட்டா, மாந்தி சம்மந்தப்பட்டுட்டா, சதய நட்சத்திரம் வாங்கினவங்க தொட்டுட்டால் 46 வயசு ஆனாலும் திருமணம் ஆகாது.
அம்மா, நாளைக்கு வாங்க, பார்த்துக்கலாம். எது? நாளைக்கு லீவுமா, நாளைக்கு வாங்கம்மா.
இதை எழுதி வச்சுக்கோங்க. சரி, 2 கிரகம் கெட்டிருக்கு, சுக்கிரன் கெட்டுருச்சு, லக்னத்துக்கு 2 கெட்டுருச்சு, சந்திரனுக்கு 2 கூடியவர் கெடலை. அப்போ என்ன சார் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 36 வயசுக்கு அப்புறம் திருமணம் ஆயிடுதுங்க. 46 வயசு வரைக்கும் கொண்டு போகலாம்.
ஹலோ,
2 கெட்டு 1 கெடலை அப்படின்னா 36 வயசுக்கு அப்புறம் திருமணம் ஆகிடும்.
ஹலோ.
ஏதாவது ஒன்று திருமணம் ஆனது, திருமணம் ஆனவங்க, ஏதோ விவாகரத்து ஆனவங்க, அவங்கள விட வயசுக்கு மூத்தவங்களை அப்படியே வச்சு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, குடும்பம் நடத்திக்குவாங்க, கொஞ்ச காலத்துக்கு குடும்பம் நடத்திக்குவாங்க. 2 கெட்டல சார், 1 மட்டும் தான் கெட்டிருக்கு அப்படின்னா அவர்களுக்கு அந்த கரெக்டாக ஒரு 27லேருந்து 30க்குள்ளே திருமணம் ஆகிடும். 1 மட்டும் கெட்டிருக்கு, 2 நல்லா இருக்குது. அதாவது சுக்கிரன் மேஷத்துக்கு 2ஆம் இடம், லக்னத்துக்கு 2ஆம் இடம், ராசிக்கு 2ஆம் இடம். இந்த 3 2ஆம் இடத்துல 2 கெட்டு போய் 1 கெடாமல் இருந்துச்சுன்னா இந்த ஒரு அமைப்பு. 3மே கெட்டு போச்சுன்னா 46 வயசு தான், அவள் திருமணமே இல்லைன்னு சொல்லிடலாம், தப்பே வராது. அதே சூரியனுடன் மாந்தி சேர்ந்துட்டா, சூரியனுடன் மாந்தி சேர்ந்துட்டா சார் எழுதிக்கங்க, பூர்வீகத்தை பற்றி புட்டு புட்டு வச்சிடலாங்க. சூரியனுடன் மாந்தி சேர்ந்தால் தாத்தா இருக்க மாட்டார், பூர்வீக சொத்து இருக்காது. தாத்தா இருக்க மாட்டார், பூர்வீக சொத்து இருக்காது. முதல் குழந்தை கர்ப்பக்கலைவு ஆகும், அல்லது குழந்தை பிறந்து இறந்து போகும். முதல் குழந்தை பிறந்து இறந்து போகும். பங்காளிகள் உதவ மாட்டார்கள். குலதெய்வதம் கும்பிட்டாலும் வேலை செய்யாது. குலதெய்வம் கும்பிட்டாலும் வேலை செய்யாது. சூரியனோடு மாந்தி சேர்ந்தவங்களை பார்த்தீங்கன்னா ராசியிலையும் சரி அம்சத்துலேயும் சரி உள்ளூருக்கு இவங்க வரமாட்டாங்க. உள்ளூருக்கு அந்த சூரியனோடு மாந்தி இருக்கிறவங்க ஊரை விட்டு வெளியே போயிடுவாங்க. பையனும் வரமாட்டான், பேராண்டியும் வரமாட்டான், அவனுடைய பேராண்டியும் வரமாட்டான், யாருமே வரமாட்டாங்க. அப்படி ஒரு கால் சூரியனோடு மாந்தி இருப்பவர்கள் அந்த பூர்வீக சொத்து இடத்துலையோ பூர்வீக வீட்லேயோ அவங்க வாழ்ந்தாங்கன்னா பிரச்சனை எப்படி வரும்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு இருப்பாங்க. ஜாதகம் நிறைய வச்சுருக்கேன், உதாரண ஜாதகம் நிறைய இருக்குது, அதை சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. சூரியனோட மாந்தி இருக்குது. நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்க்குறேன், அப்போ நீங்கள் பூர்வீகத்தில் இருக்க மாட்டீங்களே, எப்படி இருக்கீங்கன்னு, அந்த வீட்டில் தாங்க இருக்கும் அப்படின்றாங்க. அப்படின்னா பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கை கால் உடஞ்சுதான்னு கேட்டேன். ஆமாங்க, கை கால் எல்லாம் விழுந்து மேலே விழுந்து கீழே விழுந்து எல்லாம் கை கால் உடச்சிட்டு ஜாதகம் போய் பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பசங்க கீழே விழுந்துட்டு வர்றாங்க, பிடிக்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. இடத்த விட்டு காலி பண்ணுமா, சூரியனோட மாந்தி, நீங்கள் பூர்வீகத்தில் இருக்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வேறு இடத்துக்கு போயிடுங்கன்னு சொல்லி சொல்லி அப்புறம் அவங்கள இடம் பெயர வச்சோம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு பிரச்சனை எப்படி வரும்னு சொல்ல முடியாது. இருக்க மாட்டாங்க அவங்க பொதுவாக. அப்படியே இருந்தாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை, எப்படி கண்களுக்கு தெரியாமல் பிரச்சனை நிறைய வரும், சந்திப்பாங்க அவங்க. இது ஒரு கணக்குங்க. சூரியனோட மாந்தி சேர்ந்துட்டா எப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் ஜாதகத்தில் வந்து வீடு கட்டணும், வீடு கட்டலாமா வேணாமான்னு கேட்பாங்க. இப்போ எனக்கு முன்னாடி சார் பேசிகிட்டு இருந்தார், அவர் சொன்ன அமைப்பு அப்படி, அதையும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்க, நான் சொல்கிற கருத்தையும் வச்சுக்கோங்க. வீடு கட்டுறதுக்கு சார் 3 நட்சத்திரம் தான் சார். செவ்வாய் நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் தான் சார் வீடு கட்டி கொடுக்குது. 3 நட்சத்திரம் தான் சார். செவ்வாய் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், சித்திரை.
ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களில் எந்த கிரகம் நிற்கிதோ அந்த கிரகத்தின் தசாபுத்தி காலங்களில் வீடு ஆட்டோமேட்டிக்காக கட்டி கொடுக்குது. அவன் கடன் வாங்குறான், என்னமோ பண்ணுறான், மொத்தத்தில் வீடு அவனுக்கு வந்துடும். கிரகம் கொடுக்குதுங்க. அவன் கட்டணும்னு நினச்சே இருக்க மாட்டான். ஆனால் அந்த கிரகம் இந்த நட்சத்திர காலில் ஒரு கிரகம் நிற்கிது. அந்த கிரக புத்தினுடைய வரும்பொழுது அவர்கள் கட்டாயமாக வீடு கட்டுறாங்க. கடன் வாங்கி கட்டுறான், இல்லை பக்கத்து வீட்டில் ஏதோ ஒன்று பண்ணுறான், ஏதோ ஒன்று செஞ்சு கடனை வாங்கி வீட்டை கட்டிடுறான். மொத்தத்தில் அவனுக்கு தேவையான வீடு கட்டாயமாக கட்டுவான். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா மாடி வீடு, ஒரு மெத்த வீடு, டாரஸ் வீடு, இந்த மாதிரி கட்டுவாங்க. இந்த 3 நட்சத்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வீடு கட்டி கொடுக்குதுங்க. லக்னத்துக்கு 4 கூடையவர் இந்த 3 நட்சத்திரங்களில் செவ்வாய், சுக்கிரன், சந்திரனுடைய நட்சத்திர காலில் நின்று தசபுத்தி நடந்துச்சுன்னா கட்டாயமாக வீடு கட்டி கொடுப்பாங்க. சொந்தக்காரங்க சும்மா இருக்காமல் வந்து கூட 15 கொடுத்துட்டு வீடு கட்டுப்பா பண்ணிக்கலான்னு சொல்லி கடனை கொடுத்தாவது கட்ட வச்சுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு கட்டாயம் இருக்குங்க சார். இந்த 3 நட்சத்திரங்கிறதுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. 4 கூடையவன் 8ல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். பார்த்தாலுமே அது அம்சத்தில் போய் பார்க்கணும். ராசியில் நீசமாக தான் இருப்பாருங்க. அதை வச்சு கணக்கே வந்துடக்கூடாது. அம்சத்தில் அந்த கிரகம் நட்பு வீட்டில் இருக்கும், உச்ச பலன்கள் இருக்கும், நல்ல நிலையில் இருக்கும். அதனால் வந்து அதை நம்ம அம்சத்தில் போய் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அம்சத்தை 100க்கு 100% அம்சத்தை தொட்டு தான் நீங்கள் போகணும். ராசியை மட்டுமே தொட்டு போக முடிவுக்கு வந்துடக்கூடாது. இது ஒன்றுங்க. சந்திரன் மாந்தி, அதான் சார், சந்திரனோட மாந்தி சேரும்போது அம்மாவுக்கு கண்டத்தை கொடுக்குதுங்க. அதான் சதய நட்சத்திரம் 8 கூடிய சனி வந்து கட்டாயமாக கண்டத்தை கொடுக்குதுங்க.
கேது மாந்தி.
என்ன சார்?
கேது மாந்தி.
ராகுமா வந்து கொடுக்குது.
அதான் ராகு. அதான் சார், ராகு வந்து மாந்தி, ராகு மாந்தியும் சேரும் பொழுது அவர்கள் ஏற்கனவே அது பாட்டனுக்கு ஆகாதுன்னு சொல்கிறோம். பாட்டனை ராகுவோட மாந்தி சேர்ந்துட்டாவே பாட்டனுக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போதே பாட்டன் இறந்துருவாங்க சொல்லலாம். கேதுவை சேரும்போது அவங்க முன்னோர்களை சொல்லலாம், அம்மா வழியை பார்த்து தாய் வழியை சொல்லிக்கலாம்.
அம்மா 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 இதான்
இந்த அதே தான் இந்த மாந்திக்கிறது கெடுதலை பண்ணுவதில் பார்த்தோன்னே பளிச்சுன்னு சொல்லிடலாங்க.
பல்லன்
நீங்கள் எதையும் தொலை வேண்டியதே இல்லைங்க. ரிஸ்க்கே எடுக்க வேணாங்க. நான் ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, ஜாதகன்னு முதல்ல பயந்துகிட்டே இருப்பேன். சாருக்கு 100க்கு 100 தடவை ஃபோன் போட்டுருவேன். சாருக்கு 100 தடவை சாரை சும்மாவே விட மாட்டேன். ஃபோன் அடிச்சுட்டே இருப்பேன். சார் இப்படி வந்து அவங்க உள்ளே உட்காந்துருப்பாங்க, பார்ட்டி உள்ளே உட்காந்துருப்பாங்க. நான் அப்படியே இந்த பக்கம் வந்துடுவேன். சார் இப்படி வந்திருக்கு சார், என்ன சார் அமைப்புன்னு கேட்பேன். சார் சொல்லுவார், சார் பஸ்ஸில் போயிட்டுருப்பார், எங்கேயோ ஒரு பக்கம் சார் போயிட்டுருப்பார். அதை பொருட்படுத்தாமல் சார் எனக்கு சொல்லுவார். அதை பற்றி நம்ம சொல்லுவோம். அப்படியே கேட்டு கேட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த தொடர்பு வரவும் கொஞ்சம் சேர்ந்துக்குச்சு, கொஞ்சம் will power அதிகமாக வந்துக்குச்சு. டக்கு டக்கு டக்குன்னு அடித்தா அவங்க ஒன்றும் சொல்கிறதில்ல. ஆமாப்பா ஆமாப்பான்னு சொல்லும்போது நமக்கு ஒரு தைரியம் வந்துடுது, பரவாயில்லப்பா கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு. சார் ஒரு தடவை சார் செயின், இவ்வளோ பெரிய செயினை போட்டு, இந்த வாட்ச் சார் கட்டிருக்காரு, அது மாதிரி வாட்ச் கட்டிட்டு பெரிய செயினை போட்டுட்டு காரில் வந்து பந்தா ஒரு குடும்பம் வந்து இறங்கிச்சுங்க. என்னென்னா வந்து பார்த்தோன்னே நான் சொன்னேன், என்னடா இவ்வளோ பெரிய பணக்காரங்களாம் வர்றாங்க, என்ன இந்த சின்ன பையனை நம்பி இவ்வளோ பேர் வர்றாங்களேன்ட்டு பயந்துகிட்டே உட்காந்துருந்தேங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிட்டேங்க, சார் உங்களுக்கு 20 லட்சம் கடன், 20 லட்சம் கடன் சார். 7 கூடியவன் கேது சாரம், அவருடைய லக்னத்துக்கு 7 கூடியவன் கேது சாரம் மூலத்தில் உட்காந்துருந்துச்சு.
ம் ம் ம்
பார்த்தேன், சரி ரைட்டு, மனைவி கிட்ட உங்கள் சொத்து பத்தெல்லாம் ஏமாந்துட்டீங்களா அப்படின்னு. அவ்வளவு சொத்து, அவ்வளோ தங்க செயினில் அப்படி போட்டு கெத்தாக வந்தார். ஒரே பாயிண்ட் தான் கேட்டேன், 7 கூடியவன் கேது சாரம் சார். கேது சாரம் பெற்ற கிரகங்கள் ஏமாத்தும் சார்.
ம்
கேது சாரம் பெற்ற கிரகங்கள் ஏமாற்றிவிடும். அந்த காரக உறவுகள் ஜாதகரை ஏமாற்றுகிறது சார். இங்கே பாருங்க, இது நைட்டு 10 மணிக்கு ஜாதகம் வந்துச்சு. இப்போ நேற்று நைட்டு 10 மணிக்கு வந்த ஜாதகம் ஊட்டியிலிருந்து வந்துச்சுங்க.
ஆ
ஊட்டியிலிருந்து 9/10/1992ங்க. சிம்ம லக்னம், 2ல சூரியன் குரு, 3ல புதன் சுக்கிரன், ராகு வந்து தனுசுல இருக்கு. இதுதான் நமக்கு தேவையானது. 92ல பிறந்திருக்காரு. கல்யாணத்துக்காக கேட்டு வந்திருந்தாங்க. இங்க பாருங்க சார், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் புதன்,
குரு. ஆ ரெண்டாவது.
லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் புதன், காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு சுக்கிரன். நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரெண்டும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் புதன், மேஷத்துக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரும் துலாத்துல உட்காந்துருக்காங்க, துலாத்துல உட்காந்துருக்காங்க. கேது நட்சத்திரம்னு சொன்ன பார்த்தீங்களா, ராகு மூல நட்சத்திரம் வாங்கி மூணாம் முறையை தொடுதுங்க, மூணாம் முறையை தொட்டுருச்சு. அம்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 7 கூடிய சனிங்களா, அம்சத்தில் வந்து மிதுனத்தில் இருக்குங்க.
ம்
ராகு மேஷத்தில் இருக்காரு. இப்போ இதுவும் இதை தொடுது, முடிஞ்சு போச்சு. இப்போ வயசு என்னங்க, 92, 1992ல பிறந்தது, 32 வயசு ஆச்சுங்களா?
32 வயசு. 32. ஆ
32 வயசு ஆச்சு. இன்னும் திருமணத்துக்காக இன்னும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க சார். எங்கே போனாலும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. கேது நட்சத்திரம் பண்ணுது, இப்படி பண்ணுதுங்க. லக்னத்துக்கு 2 கூடியவர் புதனையும் தொட்டுருச்சு, மேஷத்துக்கு 2 கூடியவர் சுக்கிரனையும் தொட்டுருச்சு, லக்னத்துக்கு 7 கூடியவர் சனியும் தொட்டுருச்சு. இந்த ஒரே கிரகம் தான் ரவுண்டு கட்டி அடிச்சிருச்சு. ஒரே ராகு பூரா கிரகத்தையும் தொட்டுருச்சு. ஒரு சின்ன உதாரணம் மட்டும்தான். இப்படி கேது நட்சத்திரம் பெற்ற கிரகங்கள் லக்னத்துக்கு 2ஐயும் மேஷத்துக்கு 2ஐயும் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் அதிபதிகளையும் கேது நட்சத்திரம் தாங்க, கேது அல்ல. நீங்கள் கேதுவை நினச்சக்கூடாது. கேது நட்சத்திரத்தில் பெற்ற கிரகங்கள் தொட்டுட்டா அவங்க வந்து கல்யாணமே பண்ண முடியாது. 3 கிரகம் அவுட் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணவே முடியாது. இது சிம்பிளாக மெத்தடுங்க, ஈஸியாக பார்த்துடலாம், டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துடலாம், ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. திருமண பொருத்தம் அப்படி தான். நான்லாம் முதல்ல குழம்பிக்கிட்டே இருந்தேன். அந்த பொண்ணுக்கு சுக்கரனோட மாந்தி, இந்த பையனுக்கு சுக்கரனோட மாந்தி, வேண்டான்றுவேன். ஒரே நிமிஷம்தான் அப்படின்றதுக்குள்ள இல்லை வேணாம் பொருத்தம் இல்லைன்றவேன். அதுக்குள்ளே அவங்க மெகாந்திர பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், எந்த பொருத்தம் இருந்தாலும் சுக்கிரன் 2 பேர்த்துக்கும் மாந்தி இருந்துச்சுன்னா வேண்டாம், செவ்வாய் 2 பேர்த்துக்கும் சேர்ந்துச்சுன்னா வேண்டாம். 4 கிரகங்கள், சுக்கிரன் செவ்வாய் குரு சனி. செவ்வாய் நம்ம சாதகர், சுக்கிரன் மனைவிகாரகன் கலத்திரக்காரகன், சனி தொழில்காரகன். 2 பேர்த்துக்குமே மாந்தி தொடர்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க சனியோட போச்சு, அவ்வளோதான். 2 பேருமே தொழில் பண்ண மாட்டாங்க, பிச்சை தான் எடுப்பாங்க. 2 பேருமே கண்டிப்பாக பிச்சை தான் எடுப்பாங்க. அப்படி 2 பேர்த்துக்குமே அப்படி தொழில் கெட்டு போச்சுன்னா அவங்க தொழில் பண்ண வர முடியாது. அந்த மாதிரி இருக்கிற நிலையில் நம்ம இந்த அமைப்பை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த உதாரணமாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கூப்பிடுங்க. சரி சார், நேரமில்லாத காரணத்தினால் என் சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எனது பேர் கரூர் சாய் பிரபாகரன். என்னுடைய நம்பர் 97 90 77 98 99ங்க. 97 90 77 98 99. நீங்கள் சார் வணக்கம் சார். அனைவருக்கும் நன்றி சார்.
இருங்க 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 இருங்க.